அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் நமக்காகட்டும் மற்றவங்களுக்காகட்டும் இந்த இறைவன் நமக்கு மேலே ஒரு சக்திங்க. அது கடவுள்னு சொல்லலாம், இறைவன்னு சொல்லலாம், பிரபஞ்சம்னு சொல்லலாம், இயற்கைன்னு சொல்லலாம். ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம தாங்க அதை சரியாக பயன்படுத்தலை. இந்த கதை அதை உணர்த்தும். நிறைய பேரோட மனசுக்குள்ளே என்ன தெரியுங்களா கேள்வி, நான் ரொம்ப நல்லது பண்ணுறேன், 10 பேருக்கு சாப்பாடு போடுறேன், நான் வந்து நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சிட்ருக்கேன், ஆனாலும் எனக்கு ஏன் கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கதை ஒரு உண்மைத்தன்மையை புரிய வைக்கும். ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்தோன்னா ஒரு ஏழை குடும்பம், கணவன் மனைவி, 2 குழந்தைங்க இருக்காங்க, ஸ்கூல் படிச்சுட்ருக்காங்க. ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற குடும்பம். இருந்தாலும் ஏதோ வேலை செய்கிறாங்க, ஏதோ பணம் வருது, ஏதோ சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. அந்த ஊரில் பல வருடங்களாக ஒரு துறவி இருக்கார். மத்தியானமானால் அவங்க வீட்டுக்கு வருவார். அந்த ஏழை குடும்பத்தில் இருக்கிற பெண்மணி சாப்பாடு கொடுப்பாங்க, வாங்கிட்டு போயிடுவார். இது பல வருடங்களாக நடந்துகிட்ருக்கு. ஸோ இது என்னாச்சுன்னா, ஒரு நாள் அந்த துறவி அந்த வீட்டுக்கு சரி சாப்பாடு வாங்க போகலான்னு சொல்லி மத்தியான நேரத்துக்கு போகிறார். அப்போது அந்த கணவனும் மனைவியும் பேசிக்கிறத இந்த துறவி கேட்கக்கூடிய சூழ்நிலை அங்கே ஏற்படுது. அந்த மனைவி சொல்கிறாங்க, எங்க இன்றைக்கி அரிசி இல்லைங்க, ஒரு கைப்பிடி அரிசி தான் இருந்தது, நான் சமைச்சிட்டேங்க, சமைச்சி வச்சுருக்கேன், கஞ்சியும் எடுத்து வச்சுருக்கேன். அந்த அரிசியை நம்மளை நம்பி ஒரு துறவி வருவார், அவருக்கு நம்ம கொடுத்துடலாம். மிச்சம் இருக்கிற அரிசியை நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பாடாக கொடுத்துடலாம். கஞ்சி இருக்குங்க, நான் உப்பு போட்டு வச்சுருக்கேன், நம்ம இன்றைக்கி சாப்பிட்டுடலாம். ஏன்னா நம்மளை நம்பி வராரு, பல வருஷமாக நம்ம கொடுத்துருக்கோம், அவருக்கு இல்லைங்கிற மாதிரி நம்ம செயல்படுத்தக்கூடாது, இந்த மாதிரி செஞ்சிடலாங்க அப்படிங்கும்போது அந்த கணவனும் சரிம்மா தாராளமாக அப்படி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிருக்காங்க. இதை கேட்டவொடனே அந்த துறவிக்கு மனசெல்லாம் அப்படியே வலிக்குது. என்னடா இவ்வளோ ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்க, நல்ல உள்ளம் கொண்டவங்களாக இருக்காங்க, ஏன் இவங்களை வந்து இந்த இறைவன் இப்படி சோதனை செய்கிறாரு, இவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க, பல வருஷமாக எனக்கு உணவு கொடுத்துருக்காங்களே, ரொம்ப நல்லவங்க, கணவனும் மனைவி இவ்வளோ தூரம் பேசி இதை செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி வருத்தத்தில் சாப்பாடே வாங்காமல் வீட்டுக்கு போயிட்டு படுத்துட்டார். படுத்துட்டு யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறார், இறைவன் ஏன் இந்தளவு கஷ்டத்தை கொடுக்குறாருங்கும் பொழுது இறைவன் வராரு. என்ன துறவியாரே, என்ன உங்கள் சந்தேகம் அப்படிங்கும் பொழுது அந்த துறவி சொல்கிறார், இந்த பாருங்கள், அந்த கணவன் மனைவி ரொம்ப இல்லாதவங்க தான், இருந்தாலும் எனக்கு பல வருடங்களாக ஒருவேளை உணவு எனக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க, ரொம்ப நல்லவங்க, ரொம்ப பண்புள்ளவங்க, உதவி செய்யணும்னு நல்லா இருக்குது, கணவனும் மனைவியும் ரொம்ப நல்லவங்க, ஏன் அவங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டத்தை வந்து நீ கொடுத்துட்ருக்குற, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொன்னோன்னே அந்த இறைவன் சொல்கிறார், துறவியாரே, ஒன்று புரிஞ்சுக்கிங்க, நம்ம 4 பேருக்கு உதவி செய்கிறோம், தர்மங்கள் செய்கிறோம், நான் யாருக்குமே கெடுதல் நினைக்கல அப்படின்னா மட்டும் நம்ம நல்லவங்களாக இருக்க முடியாது. ஓகேங்களா? மனசுலேயும் தெளிவு இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அந்த தெளிவு அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இறைவன் சொல்கிறார். உடனே துறவி கேட்குறாரு, இல்லை எனக்கு புரியல இறைவா, கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கன்னொன்னே, சரி காலையில் நீ வீட்டுக்கு போங்க துறவியாரே, உங்களுக்கு அந்த உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லி இறைவன் மறைஞ்சிடுறாரு. உடனே காலையில் எந்திரிக்கிறார் அந்த துறவி. சரி நம்ம இன்றைக்கி போயிட்டு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம், இறைவன் வேற சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த கணவன் மனைவி வீட்டுக்கு துறவி நடந்து போகிறார். போகிறப்ப இறைவனும் அங்கே வந்துட்டார். இங்கே என்ன நடக்குதுங்கிறத நீ கொஞ்சம் ஒதுங்கி நில்லு பாரு துறவியாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறைவன் அந்த அந்த பெண் முன்னால் தோன்றார். உடனே அந்த பெண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம், இறைவா ரொம்ப சந்தோஷம், உன்னை பார்க்குற சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிற, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த இறைவன் கேட்குறாரு, அம்மா உனக்கு என்னம்மா தேவை சொல்லுங்கள், நான் ஒரு மிகப்பெரிய வரத்தை கொடுத்துட்டு போகிறேன்னொடனே, எனக்கு செல்வமெல்லாம் இல்லை தான், குடும்பத்திலலாம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன், ஆனால் அதை விட எனக்கு ரொம்ப முக்கியம், நான் ரொம்ப அழகு இல்லாமல் இருக்கிறேன், நான் ரொம்ப அழகாக இருக்கணும், இந்த நாட்டினுடைய இளவரசி மாதிரி நான் இருக்கணும், அதுக்கு ஏதாவது வரம் கொடுங்கன்ன உடனே சரிம்மான்னு சொல்லிட்டு அழகாயிடணும்னு சொல்லிட்டு வரத்தை கொடுத்துட்டு அந்த இறைவன் மறைஞ்சு போயிட்டார். உடனே அந்த அம்மா இளவரசி போல் அழகாயிட்டாங்க. அழகான உடனே அந்த அம்மாவுக்கு என்னதுன்னா ஒரு பெருமை வந்துருச்சு. கணவரை மதிக்கிறதே இல்லை, நான் இவ்வளோ பெரிய அழகாக இருக்கேன், நான் வந்து ஒரு அழகிய ஆண்மகனை திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு குழந்தைங்களையும் பார்க்கறதில்ல, ஒரு நல்ல ஒரு ஆண்மகனை பார்க்கணும், திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரூட்டில் அவங்க போயிட்டாங்க. உடனே அந்த இறைவன் என்ன பண்ணுறாரு, அந்த கணவர் முன்னால் தோன்றார். உனக்கு என்னப்பா வரம் வேணும் சொல்லுன்ன உடனே அந்த கணவர் என்ன கேட்குறாரு, என் பொண்டாட்டிக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, ரொம்ப அழகாயிட்டா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவளை நான் பழி வாங்கியே ஆகணும், அவளை வந்து கிளவியாக்கிடு இறைவா அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டு அந்த இறைவன் வரத்தை கொடுத்துட்டு போயிடுறாரு. அவங்களோட மனைவி கிளவி ஆயிட்டாங்க. புரியுதுங்களா? அப்புறம் அந்த குழந்தைங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. குழந்தைங்களுக்கு ஒன்றும் தெரியாது, என்னடா அம்மாவனால் எந்த வேலையும் செய்ய முடியல, கிளவி ஆயிடுச்சு, என்ன செய்யறதுன்னு சொல்லி அழுகுறாங்க. அப்போ இறைவன் அந்த பசங்களுக்கு முன்னால் தோன்றாங்க, என்னப்பா உங்களுக்கு வேணுங்கும் பொழுது அந்த பசங்க சொல்கிறாங்க, எங்கள் அம்மா வந்து பழைய நிலைமையில் இருந்தாலே போதும் அப்படின்னோடனே சரின்னு சொல்லி அந்த வரத்தை கொடுத்துட்றாங்க. அந்த அம்மா பழைய நிலைமைக்கே வந்துடுறாங்க. இதுதாங்க கதை. இந்த கதை என்ன உணர்த்துதுங்க? அதாவது அவ்வளோ 1008 கஷ்டங்கள் இருக்குது, செல்வம் இல்லை, வீட்டில் சாப்பாடுறதுக்கு வழி இல்லை. ஆனால் அந்த அம்மாவோட எண்ணத்தில் என்ன இருக்குது, நான் அழகாக இருக்கணும்னு நினச்சாங்க. அதேமாதிரி அந்த கணவருக்கு குடும்ப சூழ்நிலைகள் எல்லாமே தெரியும். ஆனால் அவர் எண்ணத்தில் என்ன நினச்சார், பழி வாங்கணும்னு நினச்சார்.
குழந்தைங்களுக்கு புரியாது, அதனால் அந்த வரத்தை நம்ம விட்டுடலாம். ஸோ அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் இறைவன் கொடுத்த 2 வரத்தையும் தன் எண்ணம் தெளிவில்லாதனால அவங்க பயன்படுத்திக்கல. இதுதாங்க உண்மை. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கள், பிரச்சனைகள், தோல்விகள் அவசியம் இருக்கும். இது விதி காரணம், நான் ரொம்ப தர்மங்கள் செய்கிறேன், நான் பாவங்களே செய்யலை அப்படின்னா பிரயோஜனமே இல்லை. என் எண்ணத்தில் தெளிவாக இருக்கணும். ஆன்மீகத்தில் சூப்பராக சொல்லியிருக்காங்க, விழிப்புடன் செயல்பட்டால் உங்கள் எண்ணம் தெளிவாக இருக்கும். அப்போ நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த இறைவன் தேவைகளை அள்ளி கொடுப்பார். அது என்ன சார் விழிப்புடன் இருக்கிறது? மனசு தெளிவாக இருக்கணும்னா நான் விழிப்புடன் இருக்கணும். விழிப்புடன் இருக்கணும்னா என்னென்னாங்க, அவேர்னஸ்ஸாக இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னாங்க, ப்ரெசண்ட்டில் இருக்கிறது. நம்ம எப்போவாவது ப்ரெசண்ட்டில் இருந்திருக்கிறோமா? ஏற்கனவே பல நிகழ்வுகள் நடந்திருக்கும், அதை நினச்சிக்கிட்டு அவன் அப்படி செஞ்சிட்டான், 10 வருஷத்துக்கு முன்னே இப்படி செஞ்சிட்டான்னு சொல்லிட்டு அதை பிடிச்சிக்கிட்டே ட்ராவல் பண்ணுறது. ஏங்க அந்த பிரச்சனை நடந்து முடிஞ்சு போச்சு, அதனால தான் அதுக்கு இறந்த காலம்னு வச்சுருக்கான். இறந்த காலத்தை பிடிச்சிக்கிட்டே நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தால் நீங்கள் ப்ரெசண்ட்டில் இருக்க முடியாது. ஒன்ஸ் நீங்கள் ப்ரெசண்ட்டில் இல்லைனாலே அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி, இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு சொல்லி எதிர்காலத்தை பற்றிய பய உணர்வு வந்துடும். ஸோ நீங்கள் இறந்த காலத்துலேயும் இருக்க வேணாம், எதிர்காலத்துலேயும் இருக்க வேணாம். ப்ரெசண்ட்லேருந்து இப்போ நான் என்ன செயல்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் இருந்தாலே உங்கள் மனசு தெளிவாக இருக்கும். நிகழ்காலத்திலிருந்து விழிப்புடன் நீங்கள் செயல்பட்டால் உங்களோட தேவைகளை இந்த இறைத்தன்மை அற்புதமாக தட்டி தூக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய கருத்து. ஸோ மனத்தெளிவோடு இருங்க. மனத்தெளிவோடு இருந்தால் இந்த இறைவன் எப்போவுமே உங்கள் தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் மனசில் என்ன தெரியுங்களா, நான் ரொம்ப நல்லவங்களாக இருக்கேன், ஏன் எனக்கு கஷ்டம் வருதுன்னா மனசில் தெளிவில்லை. ஸோ இந்த வீடியோ பார்த்த நிலையிலிருந்து ப்ரெசண்ட்லேருந்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். 100% இந்த இறைவன் நமக்கு மேலே இருக்கிற சக்தி உங்களுக்கு வாய்ப்புக்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேங்க. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பை நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.